காரசாரம் இல்லாத, உப்புச்சப்பு இல்லாத ஒரு இடைக்கால பட்ஜெட். இதற்கு இவர்கள் ஒரு மணி நேரம் நின்று இந்த பட்ஜெட்டை படிச்சு படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலிலே என்னவெல்லாம் திட்டங்கள் கொண்டு வந்தார்கள், அந்த திட்டத்தினுடைய செயல்பாடுகள் இன்று எந்த நிலையில் இருக்கிறது என்பதெல்லாம் கேட்டால் தெரியாது. இப்போ இடைக்கால பட்ஜெட் குறித்து நீ நாடாளுமன்றத்தில் விவாதங்கள் நடக்கும், அதில் எதிர்கட்சியினரை பேச விட மாட்டாங்க, எல்லாம் மேஜை கைதட்டி வேலையை முடிச்சுட்டு போயிடுவாங்க. மோடி வந்தது பிறகு பத்து ஆண்டுகளிலே ஐம்பது சதவிகிதம் வருமானம் உயர்ந்திருக்கிறது என்கிற ஒரு அப்பட்டமான ஒரு பொய் செய்தியும் கொடுத்திருக்கிறார்கள். பட்ஜெட் வந்து இன்னைக்கு இடைக்கால பட்ஜெட், கடந்த பட்ஜெட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் இதே ஒன்றாம் தேதி பட்ஜெட் யூனியன் பட்ஜெட் ரிலீஸ் பண்ணாங்க. இன்றைக்கு இடைக்கால பட்ஜெட். பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு இடையிலே இந்த இடைக்கால பட்ஜெட் இருக்கும், தேர்தல் வருது, என்ன பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் வந்து ஒரு கடந்த பத்து ஆண்டுகளில் ஒரு கொள்கை பரப்பு செயலாளராகத்தான் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு பெருமைக்காக பெருமையை பீத்திப்பாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் இப்போ நடந்துச்சே தவிர கடைசி அஞ்சு நிமிஷம்தான் டேக்ஸில் மாற்றம் இல்லை, அதில் மாற்றம் இல்லை, இதில் மாற்றம் இல்லை என்று மிக சுலபமாக அந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு போனாங்களே தவிர காரசாரம் இல்லாத, உப்புச்சப்பு இல்லாத ஒரு இடைக்கால பட்ஜெட். இதற்கு இவர்கள் ஒரு மணி நேரம் நின்று இந்த பட்ஜெட்டை படிச்சு படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பேப்பரில் பிரிண்ட் பண்ணி பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாநிலங்கள் உறுப்பினர்கள்லாம் கையில் கொடுத்துருக்கலாம். இல்லை இணைய வழிக்கான நேரம் தான் வீண். இதுக்கு தட்டுறான் கையை எல்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய அவருடைய பெருமைகளை பேசுவதற்காக மட்டுமே நடந்தது. நீங்கள் பொதுவாக பட்ஜெட்டுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் குறிப்பாக எதை சுற்றி சுற்றி வரும் என்றால் வரவு, செலவு, சேமிப்பு, சிக்கனம், பணம் உனக்கு தேவைன்னா எங்கே கடன் வாங்குவோம், அந்த கடனை எப்படி திருப்பி கொட்டுறது, ரொம்ப அதிகமாக நமக்கு வந்து கடன் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் முதலீடுகளை பெருக்கணும், அந்த முதலீடுகள் வந்து எங்கேருந்து வரும், தனியார் துறைகள் மூலமாக முதலீடு முதலீடுகளை பெருக்கணும், வருவாயை உயர்த்தணும், அதனால் அது அதன் மூலம் கிடைக்கிற வரிவா வரி வருவாயை கொண்டு இந்த நம்ம நம்மளுடைய டெபிசிட்டெல்லாம் சரி பண்ணணும். இது ஒரு சுழற்சி முறை இதுதானே தவிர கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலிலே என்னவெல்லாம் திட்டங்கள் கொண்டு வந்தார்கள், அந்த திட்டத்தினுடைய செயல்பாடுகள் இன்று எந்த நிலையில் இருக்கிறது என்பதெல்லாம் கேட்டால் தெரியாது. நீங்கள் பாராளுமன்றத்தில் பேசினாலும் பதில் சொல்ல மாட்டாங்க. நூற்றி நாற்பத்தி மூணு எம்பியும் வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க எல்லாரையும். தனியாக உட்காந்து நிறைவேறியது நிறைவேறியது நிறைவேறியதுன்னு சொல்லிடுவாங்க. சமீபத்தில் உச்சநீதிமன்ற நீதிபதி சொன்னதை நான் உங்களுக்கு கவனத்தில் கொண்டு வர விரும்புகிறேன். அவர் சொன்னார், நீங்கள் வந்து எல்லாமே நீதிமன்றத்துக்கு வந்துட்டால் பாராளுமன்ற ஜனநாயகம் எதற்குங்க?
நீங்கள் ஒரு மசோதா தாக்கல் பண்ணுறீங்க, ஒரு விஷயத்தை பேசுங்கன்னா எதிர்கட்சிகளோட விவாதிங்க, டிபேட். எப்பொழுது நீங்கள் அடுத்தவரிடம் வந்து அதை விவாதத்திற்கு கொண்டு வந்து அதை செயல்படுத்துகிறீங்களோ அப்போ தான் அது வலிமையானதாக இருக்கும். அந்த மாற்றங்களெல்லாம் உட்படுத்துறீங்கன்னா நீதிமன்றம் வர வேண்டிய வாய்ப்பே கிடையாது. நீங்கள் நான் நாடாளுமன்றத்தில் செய்ய வேண்டியதை இங்கே வழக்கறிஞர்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு ஜனநாயகத்தினுடைய நல்ல அணுகுமுறை இல்லை என்று சொன்ன மாதிரி தான் இதை நீ நீ இப்போ இடைக்கால பட்ஜெட் குறித்து நீ நாடாளுமன்றத்தில் விவாதங்கள் நடக்கும், அதில் எதிர்கட்சியினரை பேச விட மாட்டாங்க, எல்லாம் மேஜை கைதட்டி வேலையை முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஒரு மணி நேரம் நான் காலையில் முழுவதுமாக உட்கார்ந்து அந்த நிகழ்ச்சியை பார்த்து செய்தி குறிப்புகளெல்லாம் நான் நேற்று கவர்னர் முர்மு அவர்கள், ஜனாதிபதி முர்மு அவர்கள் உரையிலிருந்தே நான் தொடர்ந்து அந்த செய்திகளை எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். உப்புச்சப்பு இல்லாத பட்ஜெட் இது குறித்து விரிவாக பேசுவதற்கு எந்த செய்திகளும் இல்லை. முக்கியமாக இரண்டே செய்திகள், பொய் செய்திகள். ஒன்று, இருபத்தைந்து கோடி பேர் மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி நிலையிலிருந்து இருபத்தைந்து லட்சம் கோடி பேரை நாங்கள் மீட்டெடுத்திருக்கிறோம் என்று சொன்னது பொய் செய்தி. நீங்கள் நேற்றைக்கு வரைக்கும் தொலைக்காட்சிகளில் பார்த்தீங்கன்னா பதிமூணு கோடி பேரை நாங்கள் ஏழைகள் ஏழைகளாக இருந்தவர்களை மீட்டெடுத்திருக்கிறோம் தான் மோடி தொலைக்காட்சியில் இருக்கிற விளம்பரங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். இன்றைக்கி திடீர்னு இருபத்தஞ்சு கோடி ஆயிருக்குது. மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி என்பது விரிவாக விவாதிக்கப்பட வேண்டிய ஒன்று. அது பொய் தகவல், அந்த தகவலில் உண்மை இல்லை என்கிற செய்தியும், மோடி வந்தது பிறகு பத்தாண்டுகளிலே ஐம்பது சதவிகிதம் வருமானம் உயர்ந்திருக்கிறது என்கிற ஒரு அப்பட்டமான ஒரு பொய் செய்தியையும் கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு ஒரே ஒரு செய்தி, சமீபத்தில் ஆர்பிஐ வெளியிட்டிருக்கிற செய்திகளில் மக்களுடைய சேமிப்பு குறைந்திருக்கிறது, வரலாற்றில் இதுவரைக்கும் இல்லாத. அதாவது நீங்கள் இருக்கிற இந்தியாவில் இருக்கிற மொத்த சேமிப்பில் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு சதவிகித சேமிப்பு என்பது மக்களுடைய சராசரி குடும்பத்து மக்களுடைய சேமிப்பாக இருந்தது. இன்றைக்கு ஐந்து சதவீதமாக குறைந்திருப்பது என்பதும், பணவீக்கம் என்பதும், மருத்துவ செலவுகள் பனிரெண்டு சதவீதம் உயர்ந்திருப்பது என்பதும், கல்வி செலவுகள் பதினொன்னிலிருந்து பன்னிரெண்டு செலவுகள் உயர்ந்திருப்பது, இந்த உயர்வுகளெல்லாம் தான் அவர்களுக்கு போதுமான வருவாய் இல்லாமல் பண பணப்பற்றாக்குறை இருப்பதனால்தான் சேமிப்பு என்கிற அந்த செயல்பாட்டுக்குள் அவர்கள் போகவில்லை. நித்தம் நித்தம் அவர்கள் வயிற்றில் மூன்று நேரம் சோறு கஞ்சி சாப்பிட்றதுக்கே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையினுடைய உண்மையான நிலை என்கிற நிலையில் ஐம்பது சதவீதம் உயர்ந்து போனது, மக்கள் மகிழ்ச்சியாக இருக்காங்க, ஆகா ஓஹோன்னு இவர்கள் இன்றைக்கு இடைக்கால பட்ஜெட்டை சொல்லி இருக்கிறது எல்லாம் உண்மையற்ற செய்திகள் தான். அதனால் பட்ஜெட் ஒன்றும் பெரிய விரிவான பட்ஜெட் அது இல்லை, அது குறித்து பேசுவதற்கான செய்திகளும் அதில் இல்லை.